நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, பார்லிமெண்டில் படுதோல்வி, இம்பீச்மெண்டை கைவிட்ட திமுக, G .R சாமிநாதனுடைய வழக்குல திடீர் திருப்பம். உண்மையாகவே கைவிட்டுட்டாங்களாப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா, டெல்லியிலிருந்து வருகின்ற தகவல் அதுதான் நமக்கு தெரிவிக்கிறது. திமுக காரன் அதிகாரப்பூர்வமா நாங்க G .R சாமிநாதனுக்கு எதிரான நடவடிக்கை கைவிட்டுட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்களா? சபாநாயகர் அறிவிக்கின்ற வரைக்கும் அவங்க மௌனம் தானே காப்பாங்க. அதனால இந்த வாரத்துக்குள்ளாக சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் G .R சாமிநாதனுக்கு எதிராக இம்பீச்மெண்ட் மூவ்மெண்ட்டை வந்து திமுக நடத்த போதா இல்லை கைவிட போதா என்ற விஷயத்தை அவர் தெளிவுபடுத்துவார். ஏன்னா சபாநாயகர் கேட்டிருக்கக்கூடிய தரவுகளை இன்னும் முழுசா தரலையாம். அதனால பார்லிமெண்ட்ல இப்போது வரைக்கும் இம்பீச்மெண்ட் மூவ்மெண்ட்டை கையில எடுக்கல. அதனால இம்பீச்மெண்ட் மூவ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தொடக்க நிலையிலே வந்து படுதோல்வி அடைந்திருப்பதாக கருதுகின்றார்கள். மேற்கொண்டு திமுக எடுத்து போலாமா இல்லை என்ற ஆலோசனையில ஈடுபட்டு இருக்கிறது. அப்பேற்பட்ட சூழ்நிலை எதனால வந்தது அப்படின்ற விஷயம்தான் நமக்கு முதல் செய்தியா பேச போறது. ரெண்டாவது என்ன கேட்டீங்கன்னா, நம்முடைய திருப்பரங்குன்றம் மலை மீது வந்து தீபத்தூண் இருக்கிறதா அல்லது நில அளவை கல் இருக்கிறதா அப்படின்னு தமிழக தொல்லியல் துறையினர் போய் மேல ஆய்வு செய்தார்கள். இப்படி ஆய்வு செய்ததுல பெரிய சர்ச்சை வெடித்திருக்கிறது. அது என்ன சர்ச்சை என்று பார்க்க போறோம். மூன்றாவது வந்து இம்பீச்மெண்ட் மூவ்மெண்ட்டை ஏன் கொண்டு வந்தாங்க, ஏன் இப்ப கைவிட போறாங்க? இப்ப பாஜக பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, G .R சாமிநாதன் யாருங்க? அவரு இதுவரைக்கும் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட வழக்கை நடத்தியிருக்கக்கூடியவர், அனுபவம் வாய்ந்தவர், மூத்த நீதியரசர். அவர் எதிர்கொள்ளாத வழக்கே கிடையாது. எல்லா தரப்பு வழக்கையும் எதிர்கொண்டு இருக்கின்றார். ஆனால் அவருக்கு எதிராகவே திமுக களம் இறங்குதுன்னா அது மட்டும் கிடையாது, G .R சாமிநாதனுக்கு பின்புலமாக யார் இருக்கிறது? பாஜக, மத்தியில் இருக்கக்கூடிய அரசாங்கம், ஆர் எஸ் எஸ். இப்படி G .R சாமிநாதனுடைய பின்புலம் என்பது பலமா இருக்குது. இப்படி பலமா இருக்கக்கூடிய G .R சாமிநாதனுக்கு எதிராகவே வந்து இம்பீச்மெண்ட்டை கொண்டு வந்திருக்காங்கன்னா, மற்ற நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவை எதிர்க்க துணிவாங்களா? நிச்சயமாக எதிர்க்க துணிய மாட்டாங்க. அதனால நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய திமுகவினுடைய வழக்குல திமுகவுக்கு ஆதரவான தீர்ப்பைத்தான் வழங்குவார்கள். திமுக எப்படியா இருந்தாலும் நான்கு மாதத்துக்கு பிறகு ஆட்சி கட்டில விட்டு இறங்கிவிடும். ஆனாலும் திமுக வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய வழக்கறிஞர் அணியை வச்சு எங்க வேண்டுமானால் நீதியரசருக்கு எதிராக களம் இறங்கி அவங்கள அவமானப்படுத்திடும். நாடாளுமன்றத்துல திமுக செல்வாக்கு பலமா தான் இருக்கிறது. நாற்பது எம்பிக்கள் இருக்கின்றார்கள். சட்டமன்றத்தில் தோல்வியடைந்தாலும் நாடாளுமன்றத்தில் வலுவாக இருப்பதனால எந்த நீதியரசர் வந்து திமுகவுக்கு எதிராக தீர்ப்பு வழங்கினாலும் அவங்கள பாராளுமன்றம் வரைக்கும் கொண்டு சென்று அவங்களுடைய நடுநிலை தன்மையை கேவலப்படுத்தி விடுவார்கள். இது அவங்களுடைய நீதியரசருடைய வாழ்க்கையில கரும்புள்ளியாக மாறிவிடும். அதனால G .R சாமிநாதனுக்கே இந்த நிலைமை என்றால் நமக்கு ஏமாத்திரம் என்று பயப்படுவார்கள். இந்த பயத்தை காட்டுவதற்காக மட்டும்தான் வந்து இம்பீச்மெண்ட்டை கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சில பேர் பேசுறாங்க. ஆனா ஆக்சுவலா அது கிடையாதான். பின்ன எதற்காக திமுக இம்பீச்மெண்ட் மூவ்மெண்ட்டை கொண்டு வந்திருக்காங்க? ஏன்னா நாடாளுமன்றத்துக்குள்ள உள்ள போச்சுனாவே அது தோத்துருன்னு சொல்லிட்டு திமுக திமுக கூட்டணி கட்சிகளுக்கு தெரியும். அதனால தான் இம்பீச்மெண்ட் மூவ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்றத்தில் தொடக்க நிலையிலே படுதோல்வி அடைந்திருக்கு. மேற்கொண்டு திமுக அதன் கூட்டணி கட்சிகளும் சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் ஏம்பா ஒரு குழுவை நியமிக்க கூடாது, அந்த குழுவானது நம்ம G.R சாமிநாதன் அவர்களுடைய விஷயங்களை விசாரிக்க கூடாது, ஏன் காலதாமதம் பண்றீங்க? ஒவ்வொரு நாளும் காலதாமதம் பண்ணுவது நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வழக்கையும் பாதிக்கக்கூடியதாக இருக்கும். அதனால G.R சாமிநாதனுடைய நடுநிலையை ஆராய வேண்டி ஒரு குழுவை உடனடியா போடணும் அப்படின்னு திமுக காரங்க போய் நம்ம சபாநாயகர்கிட்ட கேட்கவே இல்லை. அதனால நம்ம சபாநாயகர் வந்து உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு நீதியரசர், அதே மாதிரி மாநில நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய, அதாவது உயர் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு நீதியரசர், அப்புறம் ஒரு சட்ட வல்லுநர், இதையெல்லாம் பார்லிமெண்ட்ல இருக்கக்கூடிய சபாநாயகர் தான் முடிவு பண்ணுவார். சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் எப்பேற்பட்ட நீதிபதியை போடுவாரு? திமுகவுக்கு சாதகமா இருக்கிறவங்களா, இல்ல திமுகவுக்கு சாதகமா இருக்கக்கூடிய சட்ட வல்லுநர்கள் தான் போடுவாங்களா? அப்படியே சபாநாயகர் போட்டாலும் சரி, நிச்சயமாக G.R சாமிநாதனுடைய உண்மையான தன்மை என்ன என்று வெளிப்படையாக ஆராயக்கூடியவங்க தான் போடுவாங்க. அது திமுகவுக்கு சாதகமா இருக்குமா? நிச்சயமாக சாதகமா இருக்க வாய்ப்பே கிடையாது. அதனால திமுகவுடைய புரட்டுக்கள் பார்லிமெண்ட்லயே உடைஞ்சு போச்சுன்னா, அவனுடைய உள்நோக்கம் என்ன என்பது பார்லிமெண்ட்லேயே தெரிஞ்சு போச்சுன்னா, இப்படி பார்லிமெண்ட்லேயே திமுகவுடைய உள்நோக்கமும் சதியும் இந்த நீதியரசர் மூலமாகவும் சட்ட வல்லுநர் மூலமாக அம்பலமாச்சுன்னு வச்சுங்களேன், தமிழக மக்கள் மத்தியில அசிங்கப்பட்டு நிற்பது திமுகவா இருக்கும். எதுக்குடா தேவையில்லாம நாம பயமுறுத்துந்தே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எதிராக இனிமே G.R சாமிநாதன் களமிறங்கக்கூடாது, மற்ற நீதியரசர்கள் களமிறங்கக்கூடாது. ஆனா இம்பீச்மெண்ட்டை வந்து நம்மளால வெற்றி பெற முடியுமா? மூணுல ரெண்டு பங்கு ஆதரவு நம்ம கிட்ட இருக்குதா? இல்ல. தேவையில்லாம அழுத்தம் தர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சபாநாயகர் எப்ப முடிவெடுக்கிறாரோ அப்ப முடிவெடுக்கட்டுங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் ஜனநாயக பூர்வமாக நாம என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இம்பீச்மெண்ட் மூவ்மெண்ட்டை விட்டுட்டு வெளியேறிட்டாங்க. அது மட்டும் கிடையாது, பார்லிமெண்ட்ல வந்து யாரெல்லாம் G.R சாமிநாதனுக்கு எதிராக கையெழுத்து போட்டு கொடுத்தாங்களோ அந்தந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எம்பியும் வந்து பாத்தீங்கன்னா G.R சாமிநாதனுடைய கடந்த கால வழக்குகளை பற்றி பேசணும். அந்த வழக்குகள் மக்கள் எப்படி பாதிப்படைஞ்சிருக்கிறாங்க அப்படின்றதையும் சொல்லணும். சோ மற்ற கட்சி எம்பிக்களுக்கு நேரம் இருக்குதா? பார்லிமெண்ட்ல விவாதத்தில் அவங்க கலந்துக்குவாங்களா? ஒண்ணு மட்டும் நினைச்சு பாருங்க, பார்லிமெண்ட் பிஸியா நடந்துகிட்டு இருக்குது. நம்முடைய ராகுல் காந்தி தான் எதிர்கட்சி தலைவர், அவரு ஜெர்மன் போறாரு. பார்லிமெண்ட் விஷயங்களை விட்டுட்டு ஜெர்மன் போறாரு. அதனால திமுக பொறுத்த வரைக்கும் விவாதத்தின் போது எதிர்கட்சிகளை ஒருங்கிணைக்க முடியாது. அதே மாதிரி G.R சாமிநாதனுக்கு எதிராக இருக்கக்கூடிய வழக்குகளை வந்து பாத்தீங்கன்னா எல்லா எம்பிகளுக்கும் திமுகவால தொகுத்து தர முடியாது. ஆனா நடைமுறை சிக்கல் இருக்குது. இப்படி பல்வேறுபட்ட நடைமுறை சிக்கல் இருக்கின்ற காரணத்தினால திமுக இம்பீச்மெண்ட் மூவ்மெண்ட்டை கொடுத்த உடனே அதை அப்படியே விட்டாங்க. சபாநாயகர் என்ன பண்ணாரு, அப்படியே எடுத்து ஓரம் வச்சுட்டார். இது வரைக்கும் நீதியரசரை நியமிக்கல, ரெண்டாவது சட்ட வல்லுநரை நியமிக்கல, அது தொடக்க நிலையிலே தூங்கி கொண்டிருக்குது. கைவிட்டுட்டாங்கன்னு சொல்லலாம் திமுக காரங்க. ஏன் கைவிட்டாங்க அப்படின்னு பொழுது, இப்ப திமுக பொறுத்த வரைக்கும் G.R சாமிநாதனுக்கு எதிராக என்ன ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இவரெல்லாம் ஒரு சனாதனவாதியா, எப்படியா சொல்ற அப்படின்னு சொல்லுகின்ற போது, கோயில்ல சாப்பிட்றாங்க, பிராமணர்கள் சாப்பிட்றாங்களோ இல்ல மற்றவர்கள் சாப்பிட்றாங்களோ, அந்த எச்ச இலையில உங்களுடைய பாவம் தீர வேண்டும் என்றால் சட்டையை கழட்டிட்டு உருளலாம் அப்படின்னு ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கின்றார். இது முழுக்க முழுக்க சூத்திரர்களாக இருக்கக்கூடிய ஓபிசி மக்களுக்கு எதிராகத்தானே வந்து பாத்தீங்கன்னா ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கின்றார். இப்போ ஓபிசி மக்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம திராவிடத்தின் முன்னணியில வந்து பாத்தீங்கன்னா சூத்திரர்கள். அப்புறம் தாழ்த்தப்பட்டிருக்காங்களே அவங்க யாருப்பான்னு கேட்டீங்கன்னா அவங்க பஞ்சமர்கள். அவங்க அந்த நான்கு வர்ணத்துக்குள்ள வராதவர்களாம். அதனால பஞ்சமர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த G.R சாமிநாதன் வந்து உத்தரவிடலைங்க, சூத்திரர்களுக்கு தான் உத்தரவிட்டு இருக்கின்றார். இது பகுத்தறிவுல வர்றதா? எச்ச இலையில உருண்டா, எச்ச இலையில உருண்டா புண்ணியம் கிடைக்குமா, பாவம் தீர்ந்துருமா? அப்போ G.R சாமிநாதனை பொறுத்த வரைக்கும் எப்படி தீர்ப்பு வழங்கலாம்? கொஞ்சம் சிந்திக்க வேண்டாவா? நம்ம காலத்துக்கு ஏத்த மாதிரி மாறணுமா இல்லையா? மூட நம்பிக்கை தொடர்ந்தால் அது நம்பிக்கை என்ற அடிப்படையில் அப்படியே தீர்ப்பு வழங்குவதா அப்படின்னு வந்து இந்த ஒரு வழக்கை வந்து சுட்டி காட்டுறாங்க. அதனால G.R சாமிநாதனுக்கு எதிராக ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதனால இம்பீச்மெண்ட் மூவ்மெண்ட்டை கொண்டு வந்திருக்கோம், பாரு பிச்சு உதறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் G.R சாமிநாதனுக்கு எதிராக இந்த ஒரு வழக்கை சொல்லலாம். ஆனால் ஓராயிரம் வழக்குகளை பார்த்தீங்கன்னா G.R சாமிநாதனுக்கு சாதகமா இருக்குது, நடுநிலையா தீர்ப்பு வழங்கின விஷயமா இருக்கிறது. ஆனால் நம்ம பார்லிமெண்ட்ல போயிட்டு G.R சாமிநாதனுக்கு எதிராக கடந்த கால வரலாறுகள் எல்லாம் எடுத்து சொன்னோம்னா பார்லிமெண்ட்டுடைய ரெக்கார்ட்ல இருக்கும். எவ்வளோ காலம் பார்லிமெண்ட் இருக்கிறதோ அவ்வளோ காலத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா G.R சாமிநாதன் எப்பேற்பட்ட முட்டாளு, எப்பேற்பட்ட சனாதனவாதி, எப்பேற்பட்ட மதவாதி என்பது பார்லிமெண்ட்ல பதிவு வைக்கலாம். அதனால தான் இம்பீச்மெண்ட்டை கொண்டு வந்தாங்களாம். ஆனா கடைசியில G.R சாமிநாதன் அவர்களுடைய பின்புலத்தை ஆராய்கின்ற போது மற்ற நீதியரசர்களை விட நம்ம G.R சாமிநாதன் அவர்களை பொறுத்த வரைக்கும் பல முற்போக்கான தீர்ப்புகளை வழங்கியிருக்கின்றார்களாம். அதுலயும் திமுகவுக்கு சாதகமான பல தீர்ப்புகளை வழங்கியிருக்கின்றார்களாம். உதாரணமா சொல்ல போனோம்னா கொரோனா காலத்துல பல பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த தௌஹீத் ஜமாதா அவங்க தான் நோயை பரப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி போட்டாங்களாம். அவங்க ஜபம் பண்றோம், நமாஸ் பண்றோம் அப்படின்னு மக்களை ஒன்று கூட்டி ஒன்று கூட்டி அது ஒருத்தருக்கு பரவி இன்னொருத்தருக்கு பரவி இந்தியா முழுவதும் நோய் பரவுறதுக்கு இந்த இஸ்லாமியர்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அவங்கள ஜாமீன்ல விடக்கூடாது அப்படின்னாங்களாம். ரெண்டாவது அவங்கள வந்து அடைச்சி வைக்கலாம், அவங்க அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்தோனேஷியாவை சார்ந்தவங்களாம், அங்க அனுப்பக்கூடாது அப்படின்லாம் வந்து பாத்தீங்கன்னா பல இடத்துல தடை பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனால் நம்ம G.R சாமிநாதன் அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுக்கும் ஜாமீன் வழங்கி அவனால தான் கொரோனா பரவுனதுக்கான ஆதாரம் என்ன இருக்குது, ஏன் அவனை தேவையில்லாம அடைச்சி வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம G.R சாமிநாதன் அவர்கள் அத்தனை இஸ்லாமியர்களும் விடுவித்தாராம். இவருடைய பின்புலமே வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்குதான். அதே மாதிரி இலங்கை வாழ் தமிழர்களுக்கான புனர்வாழ்வு, அவங்க வந்து முகாமில் அடைப்பதிலிருந்து அவங்க நல்வாழ்வு வரைக்கும் நல்ல உத்தரவு போட்டவர் இந்த G.R சாமிநாதன் தான். அதனால திமுகவுக்கும் சரி இஸ்லாமியர்களுக்கும் சரி பல ஆதரவான தீர்ப்புகளை வழங்கியிருக்கின்றார். அதனால திமுக பொறுத்த வரைக்கும் பார்லிமெண்ட்ல போயிட்டு G.R சாமிநாதனுடைய தப்பு தப்பா தீர்ப்பு வழங்கி இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நம்ம பேசுகின்ற போது வரலாற்றுல பதியப்படும். இந்த மாதிரி ஒரு நீதியரசர் இருந்தாரு, அதை பாஜக போன்ற கட்சிகள் ஆதரிச்சிட்டு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வரலாறு பேசணும் என்பதற்காக இம்பீச்மெண்ட் மூவ்மெண்ட்டை வந்து பாத்தீங்கன்னா பார்லிமெண்ட்டுக்கு கொண்டு போனாங்களாம். இதனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா மற்ற நீதியரசர்கள் ஏதாவது இந்த மாதிரி சர்ச்சைக்குரிய தீர்ப்பு வழங்கியிருந்தா அவங்களையும் வந்து இம்பீச்மெண்ட்டுக்கு கொண்டு போயிடுவாங்க, பார்லிமெண்ட்ல ரெக்கார்ட் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு பயந்துருவாங்களாம். ஆனா கடைசியில நம்ம G.R சாமிநாதனுடைய மகத்துவம் மிக்க தீர்ப்புகள் தான் அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒளி வீசுற மாதிரி இருக்குது. அதனால G.R சாமிநாதனுக்கு எதிராக திமுக கூட்டணி கட்சிகளுக்கு எந்த எவிடன்ஸும் இல்லை. அதனால தான் பார்லிமெண்ட்ல வந்து இம்பீச்மெண்ட் மூவ்மெண்ட்டை ஆரம்ப நிலையிலே விட்டுட்டு சபாநாயகர்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டு அவங்க பாட்டுன்னு போயிட்டாங்க. அந்த இம்பீச்மெண்ட் மூவ்மெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் பேசினாங்க, அடுத்த நாள் பேசல, நேத்து பேசல. மொத்தத்துல தேவையில்லாம ஒரு சர்ச்சை. சரி, G.R சாமிநாதனுக்கு எதிராக இம்பீச்மெண்ட் மூவ்மெண்ட் கொண்டு வந்தாங்க, அது ஒன்றும் பெருசா சக்சஸ் ஆகல. ரெண்டாவது G.R சாமிநாதன் மீது பழி போடணும்னு பாட்டாங்க பார்லிமெண்ட்ல, அந்த பழியும் ஒன்றும் எடுபடலை. எல்லாமே படுதோல்வியில் தான் திமுகவுக்கு போய் முடிஞ்சிருக்கிறது. G.R சாமிநாதனுடைய பெருமைகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்டினுடைய வரலாற்று பதிவுகளில் பதிவேற்றமாக போகுது. இப்படி ஒரு நீதியரசர் அந்த காலகட்டத்திலே இருந்தாரா அப்படின்னு ஒரு ஐநூறு வருஷம் நானூறு வருஷத்துக்கு பிறகு G.R சாமிநாதன் புகழானது பார்லிமெண்ட்ல இருக்க போது அதுவே ஒரு சால சிறந்ததுன்னு வச்சுங்க. ஆனால் இந்த திருப்பரங்குன்றம் மலையின் மீது தீபத்தூண் இருந்தது, உங்க எல்லாருக்கும் தெரியும். அதை நாம கூட தீபத்தூண் தான் என்று சொல்லியிருந்தோம். குன்றத்து கோயில் என்ற புத்தகத்திலே தீபத்தூண் தான் என்று சொல்லியிருக்குது. ஆனால் இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல வழக்கு வருகிறது. அதை பற்றி நாம வந்து பாத்தீங்கன்னா சனிக்கிழமை காலையில என்ன தீர்ப்பு என்று விரிவாக பேசலாம். இப்போ நீதிமன்றத்துல வந்து அது தீபத்தூணா அல்லது நில அளவை கல்லா அப்படின்னு கண்டுபிடிச்சி தமிழக தொல்லியல் துறையானது அறிக்கை சமர்ப்பிக்கும். அதன் அடிப்படையில தான் உச்சநீதிமன்றமானது முடிவெடுக்குன்னு வச்சுங்களேன். உச்சநீதிமன்றத்தின் முடிவுக்கு பிறகுதான் வந்து டிசம்பர் பதினேழாம் தேதி G.R. சாமிநாதன் அவர்கள் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை விசாரிக்க போகின்றார். இப்படி ஒன்றுடன் ஒன்று தொடர்பு இருக்குது. ஆனால் இப்படி அந்த தீபக்கல்ல ஆராய போன ஏழு தொல்லியல் துறை அறிஞர்களை பொறுத்த வரைக்கும் செருப்பு போட்டுன்னு போயிருக்காங்க. யோ, மலை மேல கல்லு முள்ளு இருக்கான், செருப்பு போடாம போனா என்ன அர்த்தம், சுடும் இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையாகவா? தீபக்கல் இருக்கின்ற இடத்துல போறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கல்லு முள்ளா இருக்குது, அப்படி ஒன்றும் இல்லையே, நல்ல பாதை தானே இருக்கிறது. நம்ம தொல்லியல் துறையினர் போறதுக்கு கல்லு முள்ளும் தடுக்குது. இல்ல விளக்கேத்த போறோம் நானும் சொல்லிவிட்டு இந்த மூணாம் தேதி போய் விளக்கேத்ததுக்கு அங்க எல்லாம் சுத்தம் பண்ணாங்களே, அவங்களாம் செருப்பு போட்டு போனாங்களா? எப்போதும் தீபத்தூணுக்கு அருகாமையில யாரும் செருப்பு போட்டு போக மாட்டாங்க. அதுவும் திருப்பரங்குன்றம் மலையின் மீது யாரும் செருப்பு போட்டு போக மாட்டாங்க. படியெல்லாம் இருக்கிறது, எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. ஆனா தேவையில்லாம தீபத்தூணாண்ட போயிட்டு செருப்பை போட்டு ஆய்வு செய்திருக்கின்றார்கள். இது சர்ச்சையா இருக்குது. அது மட்டும் கிடையாது, G.R. சாமிநாதன் அவர்கள் அந்த கல்லை முழுமையாக ஆய்வு செய்து விட்டார். அது மட்டும் இல்லாம தொண்ணூத்தி ஆறுல நீதியரசர் நடேசன் அவர்களும் போய் இந்த தீபத்தூணை ஆய்வு செய்திருக்கின்றார். தொண்ணூத்தி ஆறுல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பிள்ளையார் கோயிலாண்டே தீபம் ஏத்திக்கிங்க, ஆனால் அடுத்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா தீபத்தூண்ல வந்து பாத்தீங்கன்னா தீபம் ஏத்துங்க, நான் போய் ஆய்வு செய்து விட்டேன் என்று தொண்ணூத்தி ஆறுலயே தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அவங்கெல்லாம் செருப்பு போட்டு போய் பார்த்தாங்க. அது மட்டும் கிடையாது, G.R. சாமிநாதன் ஆய்வு செய்கின்ற போது தொல்லியல் துறை எங்க போச்சு? இப்ப அது தீபத்தூண் இல்ல, அது நில அளவை கல் என்று பொய்யான சர்டிபிகேட் கொடுப்பதற்காக அவசர அவசரமாக மேல போய் ஆய்வு செய்திருக்கின்றார்கள். இப்ப மட்டும் எங்கிருந்து வந்தது ஆய்வு செய்வதற்கு இவங்களுக்கு யோசனை அப்படின்னு இந்து மக்கள் கட்சிக்காரங்க கேட்கறாங்க. அது மட்டும் கிடையாது, இப்போ G.R. சாமிநாதன் அவருடைய விஷயத்தை வந்து பார்லிமெண்ட் வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க. ஆனால் இது தேவையில்லாத ஒன்று அப்படிங்கிறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா G.R. சாமிநாதன் அவர்களை பொறுத்த வரைக்கும் தீபம் ஏற்றுவதற்கு மூணு நாள் இருக்குவதற்கு முன்பாகவே வந்து நீங்க மலையின் மீது இருக்கக்கூடிய தீபத்தூண்ல தீபம் ஏற்றணும் அப்படின்னு தீர்ப்பு வழங்கினார். இப்போ இந்த அறநிலையத்துறையா இருக்கலாம், இல்ல தமிழக அரசாங்கமா இருக்கலாம், அவங்க என்ன பண்ணிருக்கணும்? நம்ம G.R. சாமிநாதன் அவர்கள் தீர்ப்பு வழங்கினார் இல்லையா, மலை மேல வந்து பார்த்தா தீபம் ஏற்றணும்னு சொல்லிவிட்டு அந்த தீர்ப்புல உடன்பாடு இல்லை என்றால் தமிழக அரசாங்கமானது என்ன பண்ணிருக்கணும்? அவங்க தீர்ப்பு வழங்கின மறுநாளே வந்து பாத்தீங்கன்னா மேல்முறையீட்டுக்கு போயிருக்கணும். ஆனால் திமுக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் தீபம் ஏத்துகின்ற நாள் இருக்கு இல்லையா, அந்த நாள் வந்து ஆறு மணி வரைக்கும் தீபம் ஏத்தத்துக்கான எல்லா ஏற்பாடும் செஞ்சுட்டு கடைசி நேரத்தில் மேல்முறையீட்டுக்கு போயிருக்காங்க. இது திட்டமிட்ட ஒரு சதி. ஏன்னா மேல்முறையீட்டு இருக்குது, நாங்கள் தீபம் ஏற்ற மாட்டோம் என்று சொல்வதற்காகத்தான் வந்து பாத்தீங்கன்னா தீர்ப்பு வழங்கி மூணு நாள் வரைக்கும் சும்மா இருந்துட்டு கடைசி நேரத்தில் மேல்முறையீட்டுக்கு போயிருக்கலாம். இது G R சாமிநாதனுக்கு எதிராக விரிக்கப்பட்ட ஒரு வலை என்று பாஜக சொல்றாங்க. திமுக இந்த விஷயத்துல முன்னாடியே திட்டமிட்டு விட்டது, தீபம் ஏத்தக்கூடாது. ரெண்டாவது, இந்த தீர்ப்பை வழங்கின G R Saminathan அவர்களுக்கு எதிராக பெரிய ஒரு மூமெண்ட்டை எடுக்கணும், இல்லையா G R Saminathan அவர்களை தகுதி நீக்கம் செய்யணும் அப்படின்னு ஏற்கனவே முடிவு பண்ணதன் காரணமாகத்தான் ஏங்க உங்களுக்கு தீர்ப்பின் நகலானது கையில கிடைச்சிருக்குது. ஆனால் மேல்முறையீட்டுக்கு ஏன் நீங்க பதிமூணு மணி நேரம் கழிச்சு போயிருக்கீங்க? நீங்க என்ன பண்ணிருக்கோம், தீர்ப்பு நகலை பார்த்த உடனே போயிருக்கலாம், இல்ல தீர்ப்பு வழங்கின உடனே நாங்க மேல்முறையீட்டுக்கு போறோம்னு சொல்லிட்டு தீர்ப்பு வழங்கினா அன்னைக்கே மேல்முறையீட்டுக்கு போயிருக்கலாம். ஆனால் எதற்காக லேட்டா போனீங்க அப்படின்னு ஏற்கனவே உயர் நீதிமன்றத்தினுடைய இரு நீதிபதிகளும் கேட்டிருக்காங்க, G R Saminathan அவர்களும் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு ஏத்த விருப்பம் இல்லை என்றால் உடனடியாக வந்து பாத்தீங்கன்னா நீங்க மேல்முறையீட்டுக்கு போயிருக்கலாம்ல அப்படின்னாங்க. அதுக்கு தமிழக அரசு என்ன சொல்லிச்சுன்னு கேட்டீங்கன்னா, மேல்முறையீட்டுக்கு போறதுக்கு ஒரு மாத காலம் வரைக்கும் எங்களுக்கு அவகாசம் இருக்குது, அதனால நாங்க எப்போனாலும் போகலாம் அப்படின்னாங்க. ஒரு மாத காலம் வரைக்கும் உங்களுக்கு மேல்முறையீட்டு போறதுக்கு அவகாசம் இருக்குது. ஆனா கார்த்திகை தீபமானது நிக்குமா? அது நாலு நாள் தானே. அப்போ தீபம் ஏற்றுவதற்கான நாட்கள் குறைவா இருக்கின்ற போது தீர்ப்பை வாங்கிக்கிட்டு விரைவாக மேல்முறையீட்டு போயிருக்கணுமே. அப்போ ஏதோ உங்ககிட்ட ஒரு உள்நோக்கம் இருக்குன்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றமே சொன்னது. ஆனா இன்னைக்கு G R சாமிநாதனுக்கு விரிக்கப்பட்ட வலைதான் இந்த மேல்முறையீடு டிலே பண்ணது. ஆனா பார்லிமெண்ட் வரைக்கும் போனாலும் நம்முடைய G R சாமிநாதனுடைய மகத்துவமான தீர்ப்புகள் தான் வரலாற்று பக்கங்களில் பதியப்படும். அதனால திமுக பொறுத்த வரைக்கும் G R சாமிநாதனுக்கு எதிராக வலுவான குற்றச்சாட்டுகள் இல்லாதனால தொடக்க நிலையிலே வந்து பாத்தீங்கன்னா பார்லிமெண்ட்ல இம்பீச்மெண்ட் மூவ்மெண்ட்டை விட்டுட்டு அவங்கவுங்க கலைந்து வெவ்வேறு வேலைக்கு போயிட்டாங்கப்பா. மொத்தத்துல இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் என்ன தீர்ப்பு வருது, இல்ல உத்தரவு வருது, இல்ல பார்லிமெண்ட்ல இம்பீச்மெண்ட் மூவ்மெண்ட் தொடர்பாக சபாநாயகர் அவர்கள் இன்னைக்கு என்ன அறிவிப்பு வெளியிடுறார், எல்லாவற்றையும் நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். இதை சனிக்கிழமை காலையில நம்ம பேசுவோம். இவ்வளவு நேரம் பார்த்த நண்பர்களுக்கு நன்றிங்க.